வணக்கம். இலங்கையின் தலைப்புச் செய்திகளுக்காக நான் ஹரிணி. சமஷ்டியை தருவதற்காக நான் யாழ்ப்பாணத்திற்கு வரவில்லை என்று ஜனாதிபதி Anura Kumara தேர்தல் கூட்டத்தின் போது தெரிவித்தார் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் Anura Kumara யாழ்ப்பாணத்திற்கு வந்தபோதே நான் இங்கு வருவது உங்களுக்கு 13ஐ தருவதற்கோ ஈழத்தை தருவதற்கோ சமஷ்டியை தருவதற்கோ இல்லை என மிக தெளிவாக குறிப்பிட்டார். எமது அமைச்சரவையில் உள்ள அமைச்சர்கள் யாருமே காவல்துறை பாதுகாப்பை கோரவில்லை. எங்களுக்கு எங்களுடைய மக்கள் மீது நம்பிக்கை இருக்கின்றது. ஆனால் இங்கு இருக்கின்ற அரசியல்வாதிகள் இன்னமும் தங்களுக்கு பாதுகாப்பு போதாது என்று கூக்குரலிடுகின்றனர். 15 வருடமாக இருக்கின்ற கடற்றொழில் பிரச்சினைக்கு எங்களுடைய அரசாங்கம் தீர்வை பெற்றுக் கொடுக்கும். ஆனால் இந்த வெற்றியில் பங்கு கொள்ள சிலர் விரும்புகின்றனர் என தெரிவித்தார். சிலர் என்று குறிப்பிடுவது யாரை? ஒருவேளை டக்ளஸ் தேவானந்தாவா? மரணமடைந்த பின்னரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் உடல் எதிர்கால சந்ததியினருக்காக பொதுமக்கள் பார்வைக்காக பாதுகாக்கப்பட வேண்டும் என முன்னாள் பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அதன்போது 30 ஆண்டுகால உள்நாட்டு போரை முடிவுக்கு கொண்டு வந்தமைக்காக மஹிந்த ராஜபக்ஷ நாட்டில் போற்றப்பட வேண்டிய நபர் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை இப்படியான ஒரு தலைவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு பறிக்கப்பட்டு அவர் நாட்டுக்காக ஆற்றிய பணிகளை புறக்கணித்து குறைமதிப்பிற்கு உட்படுத்தி சாதாரண குடிமகனாக அவரை மாற்றுவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அனுர அரசாங்கத்திற்கு முடியாமல் போனால் ரணில் விக்ரமசிங்க நாட்டை பொறுப்பேற்று எப்படியாவது மீட்டு தருவார் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜ்ரா அபேவர்தன தெரிவித்துள்ளார். அத்துடன் எதிர்வரும் காலங்களில் தேங்காயின் விலை 300 ரூபாவுக்கு செல்லும் நிலையிலேயே இருக்கிறது என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆனால் தற்போது தேங்காய் விலை என்ன என்று கேட்கிறேன். சில இடங்களில் 250 ரூபாவுக்கே தேங்காய் விற்பனையாகிறது. எதிர்வரும் காலங்களில் 300 ரூபாவுக்கு செல்லும் நிலையே இருக்கிறது. ஏனென்று கேட்டால் மரத்தில் தேங்காயை குரங்குகள் சாப்பிட்டு விடனவாம். கடந்த 2 வருடங்களில் நாட்டில் குரங்குகள் இருந்தன, ரணிலும் இருந்தார், தேங்காயும் இருந்தது. அரிசிக்கு தட்டுப்பாடு. கேட்டால் அரிசி ஆலை உரிமையாளர்கள் 5 பேர் சதி செய்கிறார்களாம். ரணில் ஆட்சியில் பிரதான அரிசி ஆலை உரிமையாளர்கள் 5 பேரும் இருந்தனர். நாட்டில் அரிசியும் இருந்தது. மக்கள் இந்த யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் அனைத்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ விசேட அறிவிப்பொன்றை விடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. இதன்போது விஜயராமவில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தில் இன்று நடைபெறவுள்ள கூட்டத்தில் அனைத்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொள்ளுமாறு மஹிந்த அழைப்பு விடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அத்தோடு பொதுஜன பெரமுன கட்சியிலிருந்து விலகி வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் குழுக்களில் இணைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
அதன்படி அனைத்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினர்களும் இன்றிரவு மஹிந்த ராஜபக்ஷவின் இல்லத்தில் கூடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து ராஜபக்சக்களும் பொதுஜன பெரமுன கட்சியும் பாரிய அரசியல் பழிவாங்கல்களுக்கு உட்படுத்தப்படுவதாக விமர்சனங்கள் உருவாகியுள்ளது பற்றி இவர்கள் பேசுவார்கள் என நம்பப்படுகிறது. முன்னாள் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பியங்கர ஜெயவர்தனவுக்கு எதிராக 3 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த வழக்குகள் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஜனவரி 8ஆம் திகதி Colombo உயர் நீதிமன்றத்தில் தொடர்புடைய வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதாக ஆணைக்குழு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட 1485 மெட்ரிக் டன் அடங்கிய முதலாவது தொகுதி உப்பு இன்று இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. உப்பை பொது நுகர்வுக்காக இலங்கைக்கு இறக்குமதி செய்வதற்கு சுமார் 15 ஆண்டுகளுக்கு பின்னர் இவ்வாறு முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாட்டில் சமீபத்தில் ஏற்பட்ட சீரற்ற வானிலை உப்பு தொழில்துறையில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் நாட்டின் உப்பு நுகர்வு தேவைகளை பூர்த்தி செய்ய போதுமான உப்பு இல்லாமையால் 30,000 மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி வரை இந்தியாவிலிருந்து உப்பு இறக்குமதி செய்ய திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. தான் அல்லது தனது சகோதரர் யோசித்த ராஜபக்ஷவோ தவறிழைத்திருந்தால் அரசாங்கம் அதனை நீதிமன்றத்தில் நிரூபிக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் Namal Rajapaksa சவால் விடுத்துள்ளார். மேலும் நாடு எதிர்நோக்கும் கடும் சவால்களிற்கு தீர்வை காண்பதற்கு பதிலாக அரசாங்கம் தனது குடும்பத்தினை இலக்கு வைப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் உறுப்பினர்களும் சட்டவிரோதமாக காணிகளை கொள்வனவு செய்வதில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களுக்கு எதிராக நீதிமன்ற வழக்குகள் உள்ளன என Namal Rajapaksa தெரிவித்துள்ளார். சட்டத்தை அனைவருக்கும் சமமாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ள அவர், நீதிமன்ற நடவடிக்கைகளை அரசாங்கம் அரசியல் மயப்படுத்தக்கூடாது எனவும் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாடாளுமன்றில் நான் மாத்திரம் அரசாங்கத்தை விமர்சித்து வருகின்றேன். இதனால் அரசாங்கம் எங்கள் குடும்பத்தை இலக்கு வைக்கின்றது, குறிப்பாக எனது சகோதரை இலக்கு வைக்கிறது என Namal Rajapaksa தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கத்தின் காலத்தில் மூடி மறைக்கப்பட்ட அனைத்து குற்றங்கள் தொடர்பான விசாரணைகள் முறையாக நடத்தப்பட்டு நீதி நிலைநாட்டப்படும் என ஜனாதிபதி Anura Kumara தெரிவித்துள்ளார். அரசியலில் இடம்பெறும் மோசடிகளை தடுத்து நிறுத்துமாறு மக்கள் கோரி வந்தனர். அதற்கான நடவடிக்கைகள் தற்போது எடுக்கப்பட்டு வருகிறது. எமக்கு விசாரணை செய்யும் அதிகாரம் கிடையாது. அவற்றுக்காக கடமைப்பட்ட நிறுவனங்கள் உள்ளன. அவை விசாரணைகளை முன்னெடுக்கும். மறைக்கப்பட்ட வழக்கு மீள விசாரிக்கப்படுகின்றன. முறையாக விசாரிக்கப்பட்டு முறையாக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு குற்றமளித்த அனைவருக்கும் எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி Anura Kumara தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் விசேட ஏற்பாடுகள் சட்டமூலத்தின் சில சரத்துக்கள் அரசியலமைப்பிற்கு முரணானவை என தீர்ப்பளிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணையை முடிவுறுத்தியுள்ளதாக உயர்நீதிமன்றம் அறிவித்துள்ளது. அதற்கமைய உயர்நீதிமன்றத்தின் ரகசிய வியாக்கியானம் ஜனாதிபதி மற்றும் சபாநாயகருக்கு அனுப்பப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. 2 நாட்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்ற விசாரணையை நிறைவு செய்து உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை அறிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பொதுச் செயலாளர் நிசாம் காரியப்பர் உள்ளிட்ட 4 தரப்பினர் இந்த மனுக்களை தாக்கல் செய்திருந்தனர். உள்ளூராட்சி சபை தேர்தலை இவ்வருடம் ஏப்ரலில் நடத்த அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதன்படி எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 2ஆம் அல்லது 4வது வாரத்தில் தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக குறிப்பிட்டார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கான உள்ளூராட்சி அதிகார சபைகள் தேர்தல் கட்டத்தில் திருத்த சட்ட மூலத்தை அனைத்து கட்சிகளும் இணைந்து நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளதாக அவர் கூறினார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட தேசிய விமான சேவையான ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் விற்பனை செய்யப்படும் திட்டம் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் புதிய தலைவர் சரத் கனகொடவின் தலையீட்டின் பேரில் விமான சேவை தொடர்பில் ஏனைய நிறுவனங்களுடனும் கலந்துரையாடல் நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் தற்போது ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் பங்குகளை தனியார் மயமாக்கும் மற்றும் விற்பனை செய்யும் திட்டம் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். மேலும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான சேவையை அரசு நிறுவனமாக தொடர்ந்து இயக்குவதை உறுதி செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் அதன் விற்பனை அல்லது தனியார் மயமாக்கலை தடுக்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். டிஜிட்டல் அடையாள அட்டைக்கு தேவையான தகவல்களை பெறுவதற்காக நாடு முழுவதும் 2300 நிலையங்களை அமைக்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி Anura Kumara தெரிவித்துள்ளார். அத்தோடு டிஜிட்டல் தேசிய அடையாள அட்டை நிதி நிறுவனங்களுடனான பரிவர்த்தனைகளையும் வரி செலுத்துதலையும் எளிதாக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எங்கள் அடையாள அட்டை இப்போது கொஞ்சம் பழையது. இப்போது அடையாள அட்டையை எடுத்து சென்றால் இது நீங்களா என்பார்கள். ஆனால் டிஜிட்டல் அடையாள அட்டை அப்படி இல்லை. உங்களுக்கு ஒரு டிஜிட்டல் அடையாள அட்டை கொடுக்கப்பட்டால் அதை படிக்க முடியும். வரி செலுத்துவதற்கும் வங்கிகளுடனான பரிவர்த்தனை முதல் அனைத்தையும் செய்வதற்கும் இதனை பயன்படுத்தலாம் என குறிப்பிட்டுள்ளார்.